Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது investment நூறு மடனா மடங்காக பலனாக வரும். ஆதார வசனம் ஒன் யோவான் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு. இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்தில் வரக்கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்றான். இயேசு அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன் என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ரட்சிக்கப்பட்ட பின் தான் நமக்கும் கர்த்தருக்கும் நல்ல உறவு. பிறகுதான் நம்மை பார்க்கிறார், பாதுகாக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், ஆலோசனை தருகிறார், வழி நடத்துகிறார் என்று நாம் நினைக்கிறோம். இல்லைங்க, ரட்சிக்கப்பட்ட பின் தான் நாம் அவரை அறிந்து கொள்கிறோம். படிப்படியாக உறவை சார்ந்து வாழ கற்றுக்கொள்கிறோம், அவரோடு பேசுகிறோம், அதாவது ஜெபம் பண்ண பழகிக் கொள்கிறோம். நமக்கு ஒரு ஜீவ நம்பிக்கை பிறக்கிறது. இது நம்முடைய சார்பில் இவைகள் நடக்கின்றன. ஆனால் கர்த்தரோ நம் ஒவ்வொருவரையும் அவரவர் தாயின் வயிற்றிலே கர்ப்பத்தில் கருவாக இருக்கும்போதே கண்டுகொண்டார். இன்னும் சொல்லப்போனால் உலக தோற்றத்திற்கு முன்னமே, பிறவாம முன்னமே இயேசு கிறிஸ்துவுக்குள் முன்னதாக அறிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. எரேமியா ஒன்று அஞ்சு, கலாத்தியர் ஒன்று பதினஞ்சை வாசியுங்கள். தாயின் கருவிலேயே நம்மை குறித்து சித்தம் திட்டம் குறித்து திட்டமிட்டு வைத்து விட்டார். நான் திட்டமிட்டேன், செய்து முடிப்பேன் என்கிறார் ஏசாயா நாற்பத்தாறு பதினொன்று. நம்மை குறித்த திட்டம் சித்தத்தின்படியே அதற்கு நேராக நம்மை நடத்துகிறார். நாமோ கொஞ்சம் வளர்ந்தது, நம் பெற்றோர்கள் ஒரு திட்டம் போடுகிறார்கள் நம்மை குறித்து, நாமும் ஒரு திட்டம் வகுக்கிறோம். இப்படியாக வேண்டும், அப்படியாக வேண்டும், இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும், இதுதான் வேண்டும் என்று விரும்புகிறோம். பெற்றோர் திட்டமும் பிள்ளையின் திட்டமும் கர்த்தர் வகுத்த திட்டத்தோடு ஒத்து போகுமாயின் அது எளிமையாக வாய்க்கும், இல்லை என்றால் இழுபறியாகத்தான் இருக்கும். இதிலிருந்து நாம் கண்டுகொண்டு உம் சித்தம் போல் நடத்துமையா என்று அவர் கையில் விட்டு விடும்போது தன் திட்டத்திற்கு நேராக நம்மை திருப்புவார். எப்படி கண்டுகொள்வது? அவரிடம் முழுமையும் ஒப்படைத்துவிட்டு அவரோடு இணைந்து நடக்கும்போது, அவரிலே அன்பு கூறும் பொழுது, வேறு ஒன்றும் நம்ம நினைக்கக்கூடாது, பிளான் பண்ணக்கூடாது. A plan B plan C plan ஒன்றும் வேண்டாம். வேதத்தை வாசித்து நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் உண்மை உத்தமமாக இருக்கும் பொழுது இதுவரையில் தோன்றாத ஒரு விருப்பம் உங்கள் உள்ளத்தில் தோன்றும். அது செய்வதற்கு ஆற்றலும் கிடைக்கும். ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தை செய்கி உங்களில் உண்டாக்குறவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. பிலிப்பியர் ரெண்டு பதிமூணு. கேட்டீர்களா? அவருடைய திட்டமே இருந்தாலும் பாடுகள் சோதனைகள் உண்டு. அதன் மத்தியிலும் அந்த திட்டம் நிறைவேற காரியங்கள் மள மளவென்று அந்தந்த நேரத்தில் நடக்கும். அவர்தான் காலத்தை குறிக்கிறார். எல்லாவற்றுக்கும் அவர் காலத்தை முன்னமே குறித்து விட்டார்.
நான் சிறு வயதாக இருக்கும்போது டீச்சராக வேண்டும் என்று எனக்கு ஒரு விருப்பம் உண்டு. என் தகப்பனாருக்கும் படித்துவிட்டு சும்மா இருக்கட்டும் என்று. அந்த காலத்தில் அப்படித்தான். அக்காலகட்டத்தில் பெண்கள் வேலைக்கு போவது இழிவாக கருதப்பட்ட விதண்டாவாத முரட்டாட்டம், வரட்டு கௌரவமுள்ள ஒரு சமுதாயம் எங்களுடைய. காலத்தின் காற்று வேறு திசையில் மாறி அடித்தது. என் தகப்பனாரே டீச்சர் ட்ரைனிங்க்கு அலைந்து சீட்டு வாங்கினார். ட்ரைனிங் முடித்தது முதல் எனக்குத்தான் வேலை கிடைத்தது. ஆம், நேர்வழியாக நடத்துவார். கர்த்தருக்கு நம்முடைய பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் எல்லாம் தெரியும். சகலமும் அவருக்கு முன் கண்முன் வெளியரங்கமாக இருக்கிறது. யாரும் போய் சாட்சி சொல்ல வேண்டியதில்லை. இது அப்படிங்களாக்கும், அது அப்படி நடந்ததா ஒன்றும் தேவையில்லை. எதையும் மூடி மறைக்க முடியாது. ட்ரை பண்ணாதீர்கள். வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்கள் வாழ்க்கை முழுவதும் நமக்கு தெரியும். ஏனென்றால் ஆதியோடு அந்தமாக நாம் வாசிக்கிறோம் வேதத்தில். ஆனால் அன்று அவர்களுக்கு தெரியாது நம்மை போல் இப்போ நாம் இருப்பதைப் போலவே. தாவீது ஒரு தாவீதை ஒரு போர் வீரனாக மகாபிரிய பலசாலியாக மாற்றி இஸ்ரவேலின் எல்லைகளை விரிவாக்க வேண்டும், ஸ்திரப்படுத்த வேண்டும், அவன் ஆளுகை செய்ய வேண்டும். அதே சமயத்தில் இஸ்ரவேல் மக்களை நீதியின் நெறியில் பிரமாணங்கள்படி நடத்த வேண்டும். இதற்கு தாவீதை தெரிந்தெடுத்தார். ஆட்டு மந்தையிலிருந்து ஆசீர்வாதங்கள், உலக பிரகாரம் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களால் தாவீதை நிரப்பினார், கிருபையினால் நிரப்பினார். இந்த பாதையில் தனிமையாக அல்லல் படும் காலமும் உண்டு. தாவீதுக்கு இருந்ததே. ஏமாற்றத்தை சகிக்கும் காலம் உண்டு. இதற்கு ஆரம்பம் முதல் பழக்குவிக்கிறார். அவருடைய திட்டம் சித்தம் நிறைவேறுவதற்கு சின்ன வயதிலேயே நம்மளை பழக்க வைக்கிறார். நம்முடைய குணாதிசயங்களை மாற்றுகிறார், நடத்துகிறார். தைரியமும் துணிச்சலும் தாவீதுக்கு கொடுத்தார். சிங்கத்தின் வாயிலும் கரடின் வாயிலும் ஆடுகளை தப்பு வைக்க வைத்தார். ஆடு மேய்த்தாலும் பொறுப்புள்ளவனாக வைத்தார். அது ரொம்ப மிகவும் பொறுப்புள்ளவனாக இருந்தான். சங்கீதம் பாடும் ஞானம் கொடுத்தார். தீர்க்க தரிசனமாக பல காரியங்களை பாட வைத்தார். பெற்றோர் சகோதரர் மத்தியில் கண்டுகொள்ளாதராகவும் வைத்தார். அவனை யாரும் கண்டுகொள்ளவே இல்லை. ஏனென்றால் இது தாங்கிக் கொள்ள அவனுக்கு பழக்க வைக்கிறார். பின் நாட்களில் இது அவனுக்கு நடக்கப் போகிறது. அப்படித்தான் நமக்கு யோசித்து பாருங்கள். சின்ன வயதிலேயே நம்மளை பழக்க வைத்து விட்டார். பின் நாட்கள் இது தேவை என்று. இந்த அனுபவம் ஆரம்பத்திலேயே தாவீதுக்கு கிடைத்தது. சகோதரர்களின் நிந்தையான பேச்சு சகித்து கொண்டான். பின் நாட்களில் மாமனார் சவுல் மனைவி இவர்கள் ஏளனை பேச்சை பெரு பொறுத்து கொள்ள இது உதவியாக இருந்தது. தனிமை என்பது தா அவனுக்கு தாவீதுக்கு புதிதல்ல. ஆக ஆகவே பின் நாட்களில் அவன் காடு காடாக குகைகளிலே இருக்கும் பொழுது அது அவனுக்கு வேதனையை கொடுக்கவில்லை. மாறாக சங்கீதம் பாடினான். அது பெலனாக இருந்தது. பலப்படுத்தி பலப்படுத்தி அடிபட்டு அடிபட்டு பின் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கினான். அதே போல அவன் சுற்றி இருக்கும் ராஜ்யங்களை சுலபமாக பிடித்து எல்லாவற்றிலும் வெற்றி கொடுத்தார். விஸ்தாரமாக்கினான், சிறப்படுத்தினான்.
இப்பொழுது நம்முடைய உங்களுடைய வாழ்க்கையை நினைத்து பாருங்கள். யோசேப்பு ஒரு பெரிய ஆளுகை கொடுக்க வேண்டும், அதற்கு அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் வேண்டும். பதினேழு வயதிலேயே ட்ரெயின் பண்ணினார், ஒரு ஒரு இடமாக வைத்து பின் உயர்த்தி வைத்தார். இப்போது உங்கள் வாழ்க்கையை பாருங்கள். பட்ட பாடுகள், அடைந்த நிந்தைகள், நீங்கள் செய்த தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டவைகள், ஏமாற்றப்படுதல், இத்தனையும் ஒன்றும் வீணாகாமல் உங்களிடம் ஒரு பெரிய பொறுப்பு, உயர்வு, மேன்மை, ஆளுகை செய்ய வைப்பதற்காக நடந்தது. இதற்கு தகுந்தாற்போல் உங்களை நடத்தி வருகிறார். ஒரு நாள் சொல்வீர்கள், இத்தனை பாடுகளும் வீணாகவில்லை என்று. கற்றுக் கொடுத்து வருகிற ஒவ்வொன்றும், நீங்கள் வாழ்க்கை பாதையில் கற்று வருகிற ஒவ்வொன்றும் உங்கள் அந்த பெரிய கோல் லக்கிற்கு நேராக நடத்துகிறது என்பதுதான் உண்மை. பாடுகள், வேதனைகள், சோதனைகள் அதிகம் என்றால் வருகிற உயர்வும் அப்படி அற்ப சற்பம் அல்ல, அது பெரிது. பவுலின் வாழ்வை நினைத்து பாருங்கள். இவனை இப்படி ஒரு புதிய ஏற்பாட்டில் பாதிக்கு மேல் எழுத வைக்க வேண்டும். ஐரோப்பா முழுவதும் சபைகள் ஸ்தாபிக்கப்பட வேண்டும். அவன் குழந்தையாக இருக்கும் பொழுதே, சிறு வயதாக இருக்கும் பொழுதே கமாலியேலின் பாதத்தில் அமர்ந்து சகலத்தை கற்றுக் கொடுத்தார். வைராக்கியத்தை கொடுத்தார். யூத மதத்தின் மீது வைராக்கியத்தை கொடுத்தார். பிரமாணத்தின் மீது ஒரு வைராக்கியத்தை கொடுத்தார். பின் ஒரு நாள் அப்படியே மடைமாற்றி கொண்டார். மூன்று காலங்களுக்குள் நடக்கிறவரோடு இணைந்து நடக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு புரியாவிட்டால் என்ன? அவருக்கு புரியுதே. இது எப்படி நடக்கும்? நடக்குமா நடக்காதா? நம்மளுக்கு புரியவில்லை, அவருக்கு புரியும் அல்லவா? அவர் நம்மளை ஏமாற்றுகிறார் அல்லவே? அவர் நம்முடைய தகப்பனாச்சே, நம்மளை பொட்கப்படுத்த மாட்டாரே, நம்மளை வெட்கப்படுத்த மாட்டாரே. ஆகவே இறுக பிடித்து கொள்ளுங்கள். அமைதியாக அவரை இறுக பிடித்து கொண்டு நடவுங்கள். சேர்க்கும் இடம் கொண்டு சேர்ப்பார். அருமையான இடம் தட்டி போய்விட்டதே என்று அங்கலாப்படாதீர்கள். இதைவிட அற்புதமானது சரியானதுமான இடம் உங்களுக்கு வாய்க்கும். உங்களை குறித்த அந்த ஒப்பற்ற திட்டம் நிறைவேறாமல் அவர் ஓயவே மாட்டார். இது எப்படியாகும்? வாய்ப்பே இல்லை. இப்படி பேசுவது நிறுத்திக் கொள்வது நலம். எப்படியும் நிறைவேற்றி முடித்து உங்களை அந்த பொசிஷனில் அமர வைத்துவிட்டு உங்களிடம் சொல்லுவார், என்னால் முடியாத காரியம் ஏதும் இல்லை என்பார். நீங்கள் பாக்கியசாலி. ஜெபிக்கலாம். தகப்பனே, இதோ என் கரங்களை பிடித்து கொள்ளும், உம் சித்தம் போல் நடத்தும், மகிமையிலே சேர்த்து கொள்ளும். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு கடந்த காலத்தில் நடந்து தற்போது நடந்து கொண்டிருப்பது எல்லாமே நாளைய அற்புத நாட்களுக்காக investment. தினமும் இன்வெஸ்ட் பண்ணுகிறேன், பெரிய அறுவடையை காண்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.